திருதயத்திற்கு குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கின்ற செவம் இயேசுவின் திருயிருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்துவரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் திரையுதய நிழலில் இழைப்பாற செய்தருளும் தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரையுதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம் பலவீனர்களுக்கு பலமும் விருந்தாப்பியர்களுக்கு மூன்று விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள திரேருதயமே சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் இயேசுவே உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமென் இயேசுவின் திரு இருதயமே என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன் இயேசுவின் இருதயமே என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன் இயேசுவின் இருதயமே என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன் ஆமீன்